சம்பள பிரச்சினையை முன்னிறுத்தி இன்று சுகாதார தொழிற்சங்கம் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தன. தெரிவு செய்யப்பட்ட வைத்தியசாலைகளில் இன்று காலை ஆறு முப்பது மணி முதல் பணிப்புறக்கணிப்பு அமுல்படுத்தப்பட்டது. ஆகவே இன்று தமது பிரச்சினைக்கு உரிய தீர்வை வழங்க அதிகாரிகள் தவறினால் நாளை முதல் நாடளாவிய ரீதியில் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாகவும் சானக தர்மவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் நான்கு மணித்தியால வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்திருந்தன. ஆனால் இன்று ஜனாதிபதி அலுவலகம் கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இதனாலேயே போராட்டத்தை ஐந்து வைத்தியசாலைகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டு அனுராதபுரம், ரத்தினபுரி, குருநாகல், பதுளை ஆகிய வைத்தியசாலைகளில் இன்று காலை ஆறு முப்பது மணி முதல் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இன்றும் தீர்வு கிடைக்காவிட்டால் நாளை நாடு தழுவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் சானக தர்மவிக்ரம மேலும் தெரிவித்துள்ளார்.